சற்று முன் ஜனாதிபதி வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. கடுப்பான modi. பதவியை விட்டு நீக்கப்பட்ட ஜனாதிபதி. சமீப காலமாகவே தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் ஆர்.என். ரவி காலம் தாழ்த்தி வந்திருந்தார். தான் ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தால் அது காலாவதியாகிவிட்டதாகவே பொருள் என்றெல்லாம் கூட பேசியிருக்கிறாராம். இதன் காரணத்தினால் அரசின் செயல்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவான நிலையில் ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு ஆளுநரின் செயல் சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தது. ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருந்த 10 மசோதாக்களுக்கும் தங்களுக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அத்துடன் மசோதா மீது 3 மாதங்களுக்குள் முடிவு எடுக்க வேண்டும் ஆளுநர்களுக்கு கெடு விதித்து கடந்த ஏப்ரல் மாதம் உத்தரவு பிறப்பித்தது. குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியுமா என்பது உட்பட 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு எழுப்பி ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் விசாரணைக்கும் செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு கருத்து தான் கூறுவோமே தவிர தீர்ப்பை மாற்றியமைக்க மாட்டோம் என்று அரசியல் சாசன அமர்வு தெரிவித்தது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இவ்வழக்கில் மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்டதாம். உச்சநீதிமன்றத்தால் அரசியல் சாசனத்தை மாற்ற முடியாது என தீர்ப்புக்கு மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல காலக்கெடு விதித்ததற்கு பாஜக ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த அரசுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. தமிழக அரசு நேற்றைய முந்தைய தினம் முன்வைத்த வாதத்தில் தமிழக அரசு சார்பில் வைக்கும் மசோதாவை உயிரற்றதாக்கும் அதிகாரம் அவருக்கு இல்லை என்று வாதம் முன்வைக்கப்பட்டது. மேலும் மேற்கு வங்கம், கர்நாடகா அரசுகளின் சார்பிலும் வாதங்கள் வைக்கப்பட்டன. கர்நாடகா சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் மத்திய அரசின் வாதங்கள் அரசியலமைப்பின் அடிப்படையான அமைச்சரவை ஆட்சி முறையை மறைமுகமாக ரத்து செய்ய முயல்கின்றன. சட்டமன்றத்திற்கு அமைச்சரவையின் பொறுப்பு என்ற அடிப்படை கட்டமைப்பை இது மீறுகிறது என்றும் வாதத்தை முன்வைத்தார். மசோதாக்கள் மீதான முடிவின் போது ஆளுநர்கள் விருப்புரிமை அதிகாரத்தை செயல்படுத்த முடியாது. மசோதாவை நிறுத்தி வைக்கு அரசியலமைப்பு சாசனம் செயல்பட ஆளுநர்கள் தடைக்கல்லாக இருப்பதை அனுமதிக்கக்கூடாது என்றும் வாதிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவைகளுக்கிடையில் பார்த்தால் தமிழக ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுகவிற்கும் தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவிக்கும் இடையேயான மோதல் போக்கானது தமிழ்நாட்டு அரசியலில் மிகவும் சூடுபிடித்து கொண்டிருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க 3 மாதம் காலக்கெடு இல்லாவிட்டாலும் அந்த மசோதாவை நிறைவேற்றி அனுப்புவது ஆளுநரின் ஒப்புதல், அதாவது அவரது கடமைதான் என்று தமிழக அரசு சார்பாகவும் வாதத்தை முன்வைத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் எந்த விதத்திலும் ஜனாதிபதி அவர்கள் பொதுவாகத்தான் செயல்பட வேண்டுமே தவிர ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது.
மேலும் ஆளும் அரசுக்கு உதவியாக இருந்தால், அதாவது உறுதியாக சட்டப்படி ஜனாதிபதியாக இருந்தாலும் நீக்கப்படுவார் என்று நீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.